ராமநவமி அன்று ஸ்ரீராமருக்கு நீர்மோர் பானகம் படைப்பது ஏன் தெரியுமா? பகவான் ஸ்ரீராமரின் அவதார தினமான ராமநவமி விழா வெகு விமர்சையாக அனைத்து இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து அலங்கரித்து பட்டாபிஷேக ராமர் படத்திற்கு பூக்களை சூடி நைவேத்தியங்களை படைத்து ஸ்ரீ ராமநாமம் சொல்லி பூஜிப்பது சிறப்பு. ராமநவமியான அன்றைய தினம் ராமருக்கு நைவேத்தியமாக நீர்மோர் படைப்பது மிக முக்கியமாகும். இதற்கு காரணமும் உள்ளது. ராஜ ரிஷி விஸ்வாமித்திரருடன் இருந்தபோதும் அதன் பின் 14 ஆண்டுகள் வனவாசத்தின் போதும் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார் பகவான் ஸ்ரீராமர். நீர்மோரையும் பானகத்தையும் தாகத்திற்காக அருந்தினார். அதன் நினைவாகவே நீர்மோரும் பானகமும் ஸ்ரீராமரின் அவதார தினமான ராமநவமி அன்று நிவேதன பொருட்களாக படைக்கப்படுகிறது. இந்த எளிய நைவேத்தியத்தை படைத்து வழிபட்டாலே போதும், ஸ்ரீராமபிரான் மனம் குளிர்ந்து பக்தர்களுக்கு அருளாசிகளை வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். இது தவிர வெண்பொங்கல், பருப்பு வடை போன்றவற்றையும் நிவேதனம் செய்து பிரசாதமாக சாப்பிடலாம். ஸ்ரீராமர் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டதால் அவருடைய பிறந்த நாளில் எளிய பானங்களான நீர்மோர், பானகம் தானமாக வழங்கலாம். விசிறி, செருப்பு, குடை போன்றவைகளையும் தானமாக கொடுக்கலாம். பெரிய அளவில் நைவேத்தியம் படைக்க வேண்டும் என்பதில்லை. ராமர் பட்டாபிஷேக படத்தின் முன்பாக வாழைப்பழம், பால் போன்ற எளிய பொருட்களை அர்ப்பணித்தும் ஸ்ரீராமநாமம் சொல்லியும் ஸ்ரீராமரை வணங்கி அருள் பெறலாம். ராமநவமி நாளில் ராமரை பற்றிய நூல்களை படித்தும் அவரது துதியை பாராயணம் செய்வதுமாக இருப்பது நன்மை அளிக்கும். ராமர் கோயில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். விரதம் இருக்கும் பக்தர்கள் முடிந்தால் முழு நாளும் விரதம் இருக்கலாம். அவ்வாறு முடியாதவர்கள் பகல் மட்டும் உணவு உட்கொள்ளாமல் இரவு பூஜை முடிந்து விரதத்தை நிறைவு செய்யலாம்.